Om Muruga ASTRO Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் கடக ராசி ஆயில்யம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 ஆகிய பாதங்களுக்கு திருமண வரன் கொடுப்பினை ரகசியங்களை பார்க்கலாம். ஆயில்யம் இந்த நட்சத்திரம் சூரியனுடைய கர்ம பதிவை பெற்றது. ஆயில்யம் ஒரு குடும்பத்துல இருக்குன்னா அதே குடும்பத்துல மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவர்களோ, அப்படி இல்லைன்னா அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி இது அத்தனையும் ஒன்றோடு ஒன்று மரபணு தொடர்பு பெற்றது. இந்த நட்சத்திர கலவை கொண்ட ஒரு குடும்பம். ஸோ சூரியனுடைய கர்மா அங்க வந்துருச்சு. சூரியனுடைய கர்மா எதில் கை வைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை மகன் உறவு சிக்கல், தந்தை மகன் இல்லைன்னா மகள், இவர்களுக்கு உறவு சிக்கல்களை ஏற்படுத்துது, கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்களை கொடுக்கக்கூடியது. அப்போ அவர்களுடைய குடும்ப பின்புலத்துல தந்தையினுடைய நிலை பொருளாதார ரீதியாக சரியில்லாமல் இருப்பது, இல்லைன்னா இந்த நபருக்கு ஆயில்ய நட்சத்திரக்காரருக்கு தந்தையினுடைய ஆதரவு கிடைக்காமல் இருப்பது, இது அத்தனையும் உங்களுக்கு சூரியனுடைய கர்ம பதிவிற்கு கீழே வந்துருது. சூரியனுடைய கர்ம பதிவு பெற்ற இந்த குடும்பத்தில இருந்து தான் மருத்துவர்கள், மருத்துவ ஞானம் பெற்றவர்கள் இருப்பாங்க. அரசியல்ல இருக்கிறவங்களும் இருப்பாங்க, இல்ல நிர்வாகத்துறை சம்பந்தப்பட்டவங்களும் இருப்பாங்க. சரி, இந்த சூரியனுடைய கர்ம பதிவிற்கு இப்ப நம்ம பார்த்தோம். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு நான்காம் பாவம் அப்படின்னு சொல்லப்படுகிற வீடு துலாம். துலாம் அப்படிங்கிற வீடு சந்திரனுடைய கர்ம பதிவை வாங்கியிருக்கு. கடக ராசிக்கு அதிபதி சந்திரன், நான்காம் வீடு துலாம், இதற்கு சந்திரனுடைய கர்ம பதிவு இருக்கு. ஸோ இவர்களுக்கு வீடு, மனை, வாகனம் அப்படின்னு ஒரு விஷயம் அவர்களை நோக்கி வருது, அதை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னாலும், இல்ல வரன் வாய்ப்பு வருது, இல்ல படிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது, ஏதோ ஒரு வித்தையை கற்க வேண்டிய ஒரு சூழல் அங்க உருவாகுதுன்னா அந்த வாய்ப்பை நழுவ விடாமல் அதை தகுந்த முறையில பயன்படுத்திக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி. ஆக ஜாதகர் தனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக நழுவ விடாமல் பயன்படுத்திக்கணும். அதுதான் இங்க சொல்லப்படுகிறது. ஏன்னா ஒரு முறை நழுவ விட்டால் அவருக்கு அந்த வாய்ப்பு மீண்டும் எப்பொழுது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. கடக ராசி ஆயில்ய நட்சத்திரத்திற்கு ஆறாம் பாவமாக வருவது தனுசு அப்படிங்கிற வீடு. அப்ப தனுசுங்கிற வீட்டிற்கு ராகுவினுடைய கர்ம பதிவு இருக்கு. இப்ப இந்த ஜாதகர் உத்தியோகம், நான் ஒரு உத்தியோகத்திற்கு போகிறேன், ஒருத்தருக்கு கீழே நான் வேலை பார்க்கிறேன் அப்படின்னா அது எது சார்ந்ததாக இவர் அமைத்து கொள்ளலாம் அப்படின்னா ராகுவினுடைய கர்ம பதிவு சார்ந்த துறைகள் இவருக்கு பொருத்தமாக இருக்கும். அப்படின்னாலும் ராகுவினுடைய கர்ம பதிவு சார்ந்த இந்த துறைகள்ல நிர்வாகத்துறை, மேனேஜர், சூப்பர்வைசர் இது போன்ற விஷயங்கள் இவருக்கு ரொம்பவே பொருத்தமா வரும். அதே போல 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடு மேஷம். ஸோ அதற்கு குருவினுடைய கர்ம பதிவு இருக்கு. ஆக ஜாதகர் மின்சாரத்துறை சம்பந்தப்பட்டோ இல்லை எலக்ட்ரிக் உபகரணங்கள் சார்ந்த துறைகள்லையோ, டெக்ஸ்டைல்ஸ், நூல், தறி இது சார்ந்த துறைகள்லையோ, வண்டி வாகனம் போக்குவரத்து பயணங்கள் இது சார்ந்த டிரான்ஸ்போர்ட் சார்ந்த லாஜிஸ்டிக் சார்ந்த இந்த துறைகள்லையோ, இல்லை கெமிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த இந்த துறைகள்லையோ, இல்லை கேன்சர் இன்ஸ்டிடியூட் இது போன்ற துறைகளில், இல்லை மருத்துவம் சார்ந்த, அதுலேயும் மருத்துவத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் கேன்சர் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ இதில் வந்து இந்த துறைகளில் வந்து அவர் வந்து நிர்வாகம் சார்ந்தோ, மேனேஜர் சூப்பர்வைசர் சார்ந்தோ, இல்லை பொருளாதாரத்துறை சார்ந்தோ அவர் வேலை செய்யலாம். இந்த மாதிரி அவர் உத்தியோகத்தை அமைத்து கொள்ளும் பொழுது அவருக்கு அது மிகுந்த சிறப்பை தரும். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது மகரம் அப்படிங்கிற அந்த வீடா வருது. ஏழாம் பாவம் சனிக்கு சொந்தமான வீடு. ஏன்னா மகரமும் கும்பமும் சனிக்கு சொந்தமான வீடு. ஏழாம் பாவத்தினுடைய அருமை பெருமைகளை முன்பு ஜென்மங்கள்ல நாம் தெரியாமல் வாழ்ந்து இருக்கிறோம். அதனால அது தடைகளையும் தாமதங்களையும் கொடுக்கிறது. அப்போ அதனுடைய பெருமையை நமக்கு உணர்த்திடுவாங்க. அப்போ நம்ம திருமணம் அப்படின்னு ஒண்ணு அமைத்து கொள்ள போகிறோம், அப்போ திருமணத்திற்கு வரன் தேடுற முயற்சியில இருக்கோம் அப்படின்னா ஜாதகர் ஏற்கனவே சந்திரனுடைய கர்ம பதிவு வரும்போது வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இங்க தடை தாமதம் உருவாகும், அதற்கெல்லாம் மனம் தளர்ந்து விடாம அதனுடைய பெருமையை நம்ம உணர வைக்கவே அந்த வீடு மகரம்ங்கிற வீடு வந்து அதிக அளவு உழைப்பை வாங்கும். ஆக நம்ம திருமணத்திற்கு வரன் தேடுகிறோம் அப்படின்னா ஒரு தடை வந்தாலும் சரி, சோதனை வந்தாலும் சரி, அதை தாண்டி அடுத்த நிலை பயணத்தை மனம் தளராமல் தொடர்ந்து முன்னேறி செல்லணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வரன் எப்படிப்பட்ட ஒரு குடும்ப பின்புலத்தை சேர்ந்தவரா இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரனினுடைய கர்ம பதிவும் சனியினுடைய கர்ம பதிவும் பெற்ற ஒரு வரன் அமைவாங்க. சுக்கிரனினுடைய கர்ம பதிவிற்கு, அதாவது சுக்கிர பகவானினுடைய கர்ம பதிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்ஸூரியஸ், கம்ஃபர்ட், பெண்கள் விரும்பக்கூடிய பொட்டு, நகை, ஆடை, ஆபரணங்கள், இதை விற்கக்கூடிய கடைகள், ஃபேன்சி ஸ்டோரா இருக்கலாம், இல்லை ரெடிமேட் ஷாப்ஸாக இருக்கலாம், இல்லை வெள்ளி பாத்திர கடைகளாக இருக்கலாம், இல்லை விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை அலங்காரம் பியூட்டி பார்லர் போன்ற அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம், மேடை அலங்காரமாக இருக்கலாம், இல்லை வீட்டிலே கூட நம்ம அலங்காரத்திற்காக பயன்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் இங்கு உங்களுக்கு சுக்கிரனுக்கு கீழே வந்து விடுகிறது. இப்ப சுக்கிரன் அப்படின்னாவே உங்களுக்கு அலங்காரம், அழகுபடுத்துதல், அதோட தொடர்பும் வந்துருது. ஆக ஒரு கடக ராசி ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு வரக்கூடிய அந்த வரன் வந்து சுக்கிரனுடைய கர்ம பதிவிற்கு கீழே இதெல்லாம் வருது. சனியினுடைய கர்ம பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலத்திற்கு கீழ் உள்ள வளங்களை பயன்படுத்தி முன்னேறக்கூடிய ஒரு தொழிலை செய்பவங்க. அதாவது பெட்ரோல், இந்த மாதிரி கச்சா எண்ணெய்கள் வந்து நிலத்திற்கு கீழ் உள்ள வளங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பழைய பொருட்கள், கழிவு பொருட்கள்ல இருந்து லாபம் சம்பாதிக்கக்கூடியவங்க, தோல் பொருட்கள்ல இருந்து லாபம் சம்பாதிக்கக்கூடியவங்க, நிலக்கரி பொருட்கள்ல இருந்து லாபம் சம்பாதிக்கிறவங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரானைட் கல், ஸோ இவைகளும் உங்களுக்கு சனியினுடைய கர்மப்பதிவை சுமந்தது. இந்த தொழில்கள் அத்தனையும் இந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு குடும்ப பின்புலத்திலிருந்தும் அவர்களுக்கு வரன் கொடுப்பினை அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆக உங்களுக்கு சுக்கிரனுடைய கர்மப்பதிவும் சனியினுடைய கர்மப்பதிவும் ஒருங்கே பெற்ற ஒரு குடும்ப பின்புலத்திலிருந்து இவர்களுக்கு வரன் வாய்ப்புகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தன்னுடைய தனப்பிராப்தத்தை இந்த கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்த இந்த நபர் தன்னுடைய தனப்பிராப்தத்தை எவ்வாறு அதிகப்படுத்திக்கலாம்? ஏன்னா இந்த கடகத்திற்கு இரண்டாம் வீடாக சிம்மம் வருகிறது. சிம்மம் குருவினுடைய கர்ம பதிவை பெற்றது. ஸோ இப்போ இவங்களுக்கு இந்த 11ஆம் பாவம் அப்படிங்கிறது ரிஷப வீடா வருது. அங்கேயும் உங்களுக்கு குருவினுடைய கர்ம பதிவு வந்துருச்சு. ஆக இந்த 11ஆம் பாவம் அப்படிங்கிறது குருவினுடைய கர்ம பதிவு வந்துருச்சு. ரிஷபம்ங்கிற வீடு சுக்கிரனுக்கு சொந்தமான வீடு. ஆகையினால ஜாதகர் தன்னுடைய தனப்பிராப்தத்தை எவ்வாறு அதிகப்படுத்திக்கலாம், என்ன மாதிரியான செயல்கள் செய்வதன் மூலமாக தன்னுடைய தனப்பிராப்தத்தை அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய உதவிகள், குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ உதவி தேவைப்படுகின்ற குழந்தைகளுக்கு அவ்வப்போது நீங்கள் உங்களால் இயன்ற சிறு சிறு மருத்துவ உதவிகளை குழந்தைகளுக்கு செய்து வாருங்கள். இது வந்து உங்களுடைய தனப்பிராப்தம் மேம்படுவதற்கு உதவி செய்யும். இல்லைன்னா புண்ணிய பலமாவது அதிகரிக்கும். தனப்பிராப்தம் அதிகரிச்சிருச்சு, ஓகே. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வேற என்ன மாதிரியான விஷயங்களை செய்யறது மூலியமா தனப்பிராப்தத்தை அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு செம்பு பொருட்களை நீங்க தானமாக கொடுக்கலாம். செம்பு வந்து சூரியனுடைய காரகத்துவம் பெற்றது. அதனால வந்து உங்களுக்கு செம்பு பொருட்கள், இப்போ செம்புல வாட்டர் பாட்டில்கள் எல்லாம் விற்கிறாங்க. அது கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கும். ஆனாலும் உங்களால முடிஞ்சது, நம்மளால அதை வந்து ஒரு தடவையாவது நம்மளால வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னீங்கன்னா செம்பு வாட்டர் பாட்டில், செம்பு பாத்திரங்கள், சின்ன சின்ன செம்பு பாத்திரங்கள் இருக்கும்.
அதை வாங்கி குழந்தைகளுக்கு தானமாக கொடுங்கள். உங்களால எப்ப எல்லாம் முடியுதோ அப்பொழுதெல்லாம் இந்த விஷயங்களை கடைபிடித்து வாருங்கள். மருத்துவ உதவி தேவைப்படுகின்ற அந்த குழந்தைகளுக்கு உங்களால முடிந்த உதவிகளை அவ்வப்போது எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் செய்து வாருங்கள். அது உங்களுடைய தனப்பிராப்தத்தை அதிகப்படுத்துவதற்கு அது உதவி செய்யும். ஆக கடக ராசி ஆயில்யம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 ஆகிய பாதங்களுக்கு வரக்கூடிய திருமண வரன் எதை சார்ந்து அமையும்னா சுக்கிரனினுடைய கர்ம பதிவும் சனியினுடைய கர்ம பதிவும் ஒருங்கே பெற்ற குடும்ப பின்புலத்திலிருந்து வரன் அமையும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கர்ம பதிவு பெற்ற வரனை அமைத்து கொண்டு வெகு விரைவில் திருமணம் கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.